om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கும் இந்த பண கஷ்டத்தை தீர்த்து வச்சு நீ எதிர்பார்க்கிற பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் இன்று இரவோட இரவாகவே நான் செய்ய போகிறேன். நிச்சயமா இனி நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடக்காது. உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போய் நீ மகிழ்ச்சியை அடையும்படி உனக்கான நல்ல விஷயங்களை இந்த murugan செய்ய போறேன் செல்வமே. இப்போ நீ கவலைப்படுறதுக்கு காரணமா எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, யார் காரணமாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே சரி செஞ்சு உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைஞ்சதாக மாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கைங்கிறது மிக அற்புதமான விஷயம். சில அற்பமான மனிதர்கள் உன்னை பார்த்து பேசுகிற வார்த்தைகளுக்கும் செய்கிற கேலிகளுக்கும் பயந்து உன் வாழ்க்கையில நீ உன்னை தாழ்வாக நினச்சிக்க வேணாம். எந்த எதிர்மறை சிந்தனைகளுக்கும் நீ இடம் கொடுக்க வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்துல உன்னை விட கஷ்டப்பட்டவங்களும் வாழ்க்கையே வேணாம்னு சொன்னவங்களும் பல பேர் இன்னைக்கு நல்ல நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் எப்படி நான் நல்ல வாழ்க்கையை கொடுத்தேனோ அதே போல என் அன்பு செல்ல பிள்ளையான உனக்கும் நீ மகிழ்ச்சி அடையும்படி எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நல்லபடியாய் உன்னை வாழ வைக்கிறேன். உன் வாழ்க்கையிலையும் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. கூடிய சீக்கிரம் நீ எனக்கு நன்றி சொல்லும் வகையில் நல்லதை நடத்தி தரதான் போகிறேன். இந்த உலகத்தில் உனக்காக யாராவது வந்து உதவி செஞ்சு உன்னை கை தூக்கி விட்டு உன்னை உயரத்தில் உட்கார வைப்பாங்கன்னு ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. நீ தன்னந்தனியாக கிளம்பிதான் தடைகளை தாண்டிதான் சிகரத்தின் உச்சத்தை தொட வேண்டும். அதுக்கு முதல்ல உன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கணும். உன்னை உயரத்தில் கை தூக்கி விடுவதற்கு இந்த முருகப்பெருமானின் அருளும் உன்னுடைய முயற்சியும் ஒன்று சேர்ந்தாலே போதும். நீ நினைச்ச இலக்கை சுலபமாக அடைஞ்சிட முடியும். தன்னம்பிக்கையோடு நீ பயணத்தை ஆரம்பித்தாலே உன் வாழ்க்கையில பாதி வெற்றி கிடைச்சிடும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள், உறவுகள் யார் உன்னை கம்பி கைவிட்டாலும், நம்பியவர்களே உன்னை ஏமாற்றிட்டு விலகி போனாலும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு எது நல்லதோ அதை நடத்தி தருவதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன் என் செல்வமே. நீ இப்போல்லாம் அடிக்கடி என் கோயிலுக்கு வர மாட்ற, இருந்தாலும் கவலைப்படாத. நீ என்னை மனசார நினச்சாலே நீ எங்கே இருந்தாலும் நானே உன்னை தேடி வந்து அதற்குரிய பலன்களை கொடுத்துருவேன். எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சு நடத்திக்கிட்டு இருக்க நானே உன் வாழ்க்கைக்கு சிறந்ததையும் சரியானதையும் உன் கைகளில் கொடுப்பேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்க முடியலையே, படாத பாடுபட வேண்டியதா இருக்கேன்னு நினச்சி நீ வருத்தப்படாத.
நீ எந்த அளவுக்கு கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் இன்னைக்கு அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு விரைவாக உன் வாழ்க்கையில நன்மைகளையும் சந்தோஷத்தையும் நீ அனுபவிப்ப. நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராகு. உன் வினைகளை எல்லாம் வெகுவாக குறைச்சு உன் வாழ்க்கையில நல்லதை நான் செய்ய போறேன். உன் மனசு பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க போகுது. உன் கர்ம வினைகளெல்லாம் முடிஞ்சு நீ சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறாய் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக சுலபமாக நடக்கும்படி அனைத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நீ பேசும் வார்த்தைகளிலும் செய்யும் செயல்களிலும் மட்டும் கவனமாக இருந்தாலே போதும். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இன்றே தீர்ந்து போய் நாளைக்கு உனக்கான நல்லது நடக்கும்படியும் நீ மகிழ்ச்சியோட மனநிறைவோட வாழும்படியும் உன் அப்பன் murugan அனைத்தையுமே உனக்காக செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனசுல உறுதியும் வாழ்க்கையில வசதியும் பிறப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. உன் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ இழந்த நம்பிக்கையை எல்லாற்றையும் உனக்கு மீண்டும் மீட்டு கொடுக்கிற விதத்துல உன் வாழ்க்கைக்கு ஒரு புது பொலிவை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையே இனி அர்த்தமுள்ளதாக மாறப்போகுது. என் அருளால உனக்கு ராஜயோக வாழ்க்கையை சுகமானதாக சந்தோஷமானதாக உன் கைகளில் கொடுக்க போறேன். கடந்த சில நாட்களாக உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினச்சி நீ கவலையில மூழ்கி போயிருக்கன்னு எனக்கு தெரியும். எந்த ஒரு செயலையும் செய்ய நினைச்சாலும் செய்ய முடியாம உன் மனசுல கவலைகள் வாட்டிக்கிட்டு இருக்கதையும் நான் பார்க்கிறேன். என் அன்பு பிள்ளையான நீ உற்சாகமாக இருக்கிறத பார்க்கணுன்னு தான் என்னுடைய ஆசை. நீ உற்சாகமாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ புதுசு புதுசா முயற்சிகளை செஞ்சு உன் திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமா உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வர முடியும். எந்த சூழ்நிலையிலையும் கவலைகள் உன்னை சூழ்வதற்கு நீ அனுமதித்து விடாதே. அப்புறம் உன்னால் எதையுமே செய்ய முடியாம போயிடுமேன் செல்வமே. கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு பிடிச்ச வேலையை உற்சாகமாக செய்யி. நீ இருக்கிற இடத்துல நீ செய்கிற வேலைகளில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்தாலே எல்லாமே உனக்கு நேர்மறையானதாக மாறிடும். சோம்பலை குறைச்சிக்கிட்டு சுறுசுறுப்பை அதிகமாக்கிக்கிட்டு வாழ்க்கையில் இன்னும் இன்னும் முன்னேறணுன்ற முனைப்போட வேலை செய். எல்லாருமே உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாமல் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் எப்பவுமே துணையாக இருப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் உனக்கு துணை நிற்பேன். உன் வேதனைகள் என்ன, உன் மனசு கஷ்டம் என்னன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். நீ புன்னகையோடு இருக்கிறது மட்டும்தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியுதே தவிர, நீ வாழ்க்கையில வலியால துடிச்ச நாட்களும், வேதனையில தூங்க முடியாம தவிச்ச நாட்களும், கண்ணீரோடு கடந்த இரவுகளும், வாழ்க்கையில எதிர்கொண்ட அவமானங்களும் எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்த உன்னை இதுக்கு மேலும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். நீ கண்ட கனவுகள் எல்லாவற்றையும் தாண்டி இப்போது உன் நனவுகள் மிக சிறப்பானதாக இருக்கும்படி நான் உனக்கு உதவி செய்கிறேன். உன்னை யாரெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் வலியும் வேதனையும் துக்கமும் சோதனையும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. எல்லாத்தையும் மாற்றும் சக்தி உடைய உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ கலங்குனீனா என் மனசும் சேர்ந்து கலங்கும். உன் கரம் பிடித்து உன்னை வழி நடத்துவது உன் அப்பன் murugan நான் தானே. எல்லா போராட்டங்களும் உன் வாழ்க்கையில முடிவுக்கு வரப்போற நாள் வெகு தூரத்துல இல்லை. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்படியும் நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வச்சு நல்லது நடக்கும்படி உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எந்த சூழ்நிலையிலையும் நான் உனக்கு கஷ்டத்தை தரமாட்டேன்னு நம்பு. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கணும். யாராவது வந்து எதையாவது சொல்லி உன்னை போட்டு குழப்புவாங்க. ஆனால் நீ அதையெல்லாம் கேட்டு மனசு குழம்ப வேண்டாம் என் செல்வமே. எப்பவுமே எது நடக்கணும் என்ன நடக்கணும் நீ முடிவெடுத்தியோ அந்த முடிவில் உறுதியாக இரு. உனக்கு துணையாக உன் பின்னால உன் அப்பன் murugan நான் வரும்போது நீ ஏன் கவலைப்படணும்? உனக்குள்ள இருக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை கைவிடாது. எல்லா காலகட்டத்திலும் நான் உன் கூட இருக்கும்போது எதுவுமே தவறுதாகவோ தப்பாகவோ நடக்கும்படி விட்டுட மாட்டேன். நீ தைரியமா உன் முடிவை சரியாக செயல்படுத்தும் போது உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான வழியில நான் கொண்டுட்டு போயிடுவேன். உன் மனசின் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை என் செல்வமே. இன்னும் கொஞ்ச காலம் நீ பொறுத்துக்கிட்டினா அனைத்தையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்காக யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட நான் பேசுகிறேன். அவர்கள் மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்கச் செய்வேன். உன் கர்ம வினைகள் தீர்வதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அத்தனையும் சீக்கிரமே முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நாளையிலிருந்தே நடத்த ஆரம்பிச்சிடுறேன் என் செல்வமே.
உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தீர்ந்து போச்சுன்னு நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அனைத்தையுமே ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். ஒரு முக்கியமான விஷயத்துல நீ யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு வருத்தத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். இந்த முருகனை மனசார நினச்சி உன் கவலைகளை என்கிட்ட சொல்லு. அது உன் வாழ்க்கையில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத அளவுக்கு, எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்காத அளவுக்கு அதை நானே சரி செஞ்சிடுறேன். வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை நினச்சி நீ பயப்படாம மனசார என்ன நின, உன் மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில பொறுமையோட இருப்பது மிக மிக அவசியம். ஏன்னா நீ சாதாரணமாக பேசுறத கூட மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக நீ இருக்கணும். என் அருளால உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு இன்னும் இன்னும் சிறப்பையும் சக்தியையும் உனக்காக நான் கொடுக்க போறேன். என்னை பார்க்கணுன்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் உனக்குள்ள அதிகமாயிட்டிருக்குன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே உனக்கான தரிசனத்தை மிக சிறப்பாக ராஜ அலங்காரத்தோடு நான் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லை, நீ விரும்பியபடியே எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. உன் மனசுல ஒரு புது உற்சாகம் தொற்றிக் கொள்ளும்படியும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரத் தொடங்கும். எதை நினச்சும் உன்னை நீயே குழப்பிக்காம தைரியமாக இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் நீ பயப்படணுன்ற அவசியம் இல்லை. எந்த துன்பம் உன்னை நோக்கி வந்தாலும் அது உன்னை நெருங்கும் முன்பாகவே நொறுங்கி பொடி பொடியா போயிடும். நீ யார் மேலேயுமே அதிகமாக நம்பிக்கை வைக்கிறதால தான் மனமுடைஞ்சு போற. எப்பவுமே யாருமே உன் நம்பிக்கைக்கு சரியாக முழுமையாக இருக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சுமே இந்த உலகத்துல நீ ஏன் மற்றவங்களை நம்பி மனசுடைஞ்சு போகிறாய்? நீ யாரையுமே நம்பாம உன் மேல நம்பிக்கை வை. முதல்ல உன்னை முழுசா நம்பு. நல்லதுக்கு காலம் இல்லைதான், ஆனால் என்னதான் இருந்தாலும் கடைசியில உனக்கும் நல்லதுக்கும் தான் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எல்லாருக்கும் நீ நல்லது செஞ்சாலும் மற்றவங்க உன்னை ஏமாத்துறாங்களே, உன் மனசை கஷ்டப்படுத்துறாங்களே நினச்சி கவலைப்படாம உன் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுட்டினா அனைத்தையுமே நான் பார்த்து சரி செய்திடுவேன் அல்லவா?
உன் மனசுல எழக்கூடிய ஆசைகள் அத்தனையையும் ஒதுக்கி வச்சுட்டு உன் கடமைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. கடந்த கால வழிகளை கடந்து நீ வெற்றி பெறணும்னு கடுமையாக முயற்சி செய்கிறாய். நிச்சயமா உனக்கான புது புது வாய்ப்புகளை நான் கொடுப்பேன். உன் கனவுகள் அத்தனையும் நிஜமாகும். இதுக்காக தானே இத்தனை நாட்களாக காத்திருந்த? நான் உனக்கு கொடுத்த சில வாய்ப்புகளை நீ தவற விட்டதால தான் இப்போது நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. கூடிய சீக்கிரம் மிக சிறப்பான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுப்பேன். நீ எப்போதுமே மனசுல நேர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டீன்னா நடக்க போகிற எல்லாமே உனக்கு நல்லதாக இருக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். om muruga.